ஊதி அணைப்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் திருவிளக்கு திரியில் எரியும் தீ அல்ல, பிரபஞ்சமெங்கும் நிறைந்தும் மறைந்தும் இயங்கும் ஊழி தீ என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டிசம்பர் ஆறு புரட்சியாளர் அம்பேத்கரின் நினைவு நாள் என்றும் அவர் காலமாகி அறுபத்தி எட்டு ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன என்றும் தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு அன்று புதுடெல்லி அலிப்பூர் சாலையில் அவர் தங்கியிருந்த இல்லத்தில் நீரிழிவு மற்றும் குருதி அழுத்தம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டு கடுமையாக உடல் நலிவுற்று காலமானார் என்றும், அப்போது அவர் சட்ட அமைச்சர் பதவியை துறந்த நிலையில் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார் என்றும், அவர் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த இந்து சட்ட மசோதாவை நிறைவேற்ற விடாமல் தோல்வியுற செய்த சனாதன சக்திகளை எதிர்த்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று தனது சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் பதவியை உதறி எறிந்தார் என்றும், அதன் பின்னர் தனது இறுதி மூச்சு வரையில் அவர் டெல்லி இல்லத்தில் தங்கியிருந்தவாறே பௌத்தம் தழுவியது, புத்தரும் அவரது தம்மமும் என்கிற வரலாற்றை புரட்டும் வல்லமை வாய்ந்த நூலினை வடித்தது உள்ளிட்ட அனைத்து அரும்பெரும் சாதனைகளையும் படைத்தார் என்றும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மராட்டிய மாநிலம் நாசிக் மாவட்டம் ஏலா எனும் இடத்தில் நடைபெற்ற மதமாற்றம் தொடர்பான மாநாடு ஒன்றில் பேசும்போது உறுதியளித்தபடி அவர் இறக்கும் தருவாயில் ஒரு ஹிந்துவாக அல்லாமல் ஒரு பௌத்தராகவே மறைந்தார் என்றும், புத்தரும் அவரது தம்மமும் என்கிற மகத்தான அறநூலை அவர் எழுதி முடித்த மூன்று நாட்களுக்கு பின்னர் உறக்கத்திலேயே மகா பரிநிர்வான் அடைந்தார் என்றும், அவரது திருவுடல் புதுடெல்லியிலிருந்து மும்பைக்கு கொண்டுவரப்பட்டு தாதர் என்னும் இடத்தில் அரபிக் கடலோரம் சௌப்பட்டி கடற்கரையில் பல லட்சம் பேர் கதறி அழுது கண்ணீர் சிந்திய கொடுந்துயர ஓலங்களுக்கிடையில் பௌத்த முறைப்படி எரிக்கப்பட்டதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். அம்பேத்கரின் திருவுடல் எரிந்த திருவிடம் தற்போது சையத் பூமி எனும் திருப்பெயரால் போற்றப்படுகிறதாகவும், இன்று உலகமெங்கிலிருந்தும் நாள்தோறும் சையத் பூமியை காண பல்லாயிரக்கணக்கில் மக்கள் திரள் திரளாய் வந்து குவிந்த வண்ணமுள்ளனர் என்றும், குறிப்பாக அங்கே உலகளாவிய பௌத்தர்களின் வருகை பெருகி வருகிறது என்றும், தற்போது சையத் பூமி எனும் அம்பேத்கர் நினைவிடம் பல ஏக்கர் பரப்பளவில் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருவதாகவும், அங்கே முன்னூற்று ஐம்பது அடி உயரத்தில் அவரின் வெண்கல திருவுருவ சிலை நிறுவப்படுவதாகவும், அவரது பெருவாழ்வை விவரிக்கும் கண்காட்சியகம், ஆராய்ச்சி மாணவ செல்வங்களுக்கான மாபெரும் நூலகம், கணினி மற்றும் செயற்கை நுண்ணறிவுக்கான தொழில்நுட்ப ஆய்வகம் என பல்வேறு பரிமாணங்களுடன் பன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டமைக்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் பிரதமர் narendra modi திறந்து வைக்கவுள்ளார் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார். மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் இன்னும் ஓரிரு பத்தாண்டுகள் வாழ்ந்திருக்க வேண்டியவர் என்றும், ஆனால் அறுபத்தி ஐந்து வயதிலேயே காலமாகிவிட்டார் என்றும், ஓய்வில்லா உறக்கமில்லா உயிர்கருக்கும் உடல் உழைப்பையே அவரது வாழ்நாள் காலத்தை சுருக்கிவிட்டதாகவும், தேடி தேடி நூல்களை கற்பதிலும் ஆய்ந்து ஆய்ந்து நூல்களை படைப்பதிலும் அவரிடம் தீராத வேட்கை இருந்தது என்பதை விட தீவிரமான வெறி இருந்ததாகவும், தனது கடைசி மூச்சு வரையில் படிப்பதிலும் எழுதுவதிலும் அவருக்கு இருந்த வேகம் பெரு வியப்புக்குரியது என்றும், அதற்கு சான்று அவரது அளப்பரிய படைப்பான புத்தரும் அவரது தம்மமும் என்ற திருவரம் நவிலும் திருநூல் என்றும், கடைசி மூச்சை நிறுத்துவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னர்தான் அந்த நன்னூலை எழுதி முடித்தார் என்றும், அது அவரது பேரறிவுக்கும் பேர் உழைப்புக்கும் நம் கண்முன்னே நிற்கும் கூடுதல் சான்று என்றும், எஞ்ஞான்றும் காலத்தால் அழியாத களிப்பேருவக்கும் ஞானக்கோடை என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய மண்ணுக்கும் உலகளாவிய மானுடத்துக்கும் ஆற்றியுள்ள பங்களிப்புகள் அளப்பரியவை என்றும், அவற்றுள் இந்திய அரசமைப்பு சட்டமும் புத்தரும் அவரது தம்மமும் என்கிற நூலும் யாவற்றிலும் விஞ்சி நிற்கும் மகத்தான படைப்புகள் என்றும், இவை இரண்டும் புரட்சியாளர் அம்பேத்கரின் புகழ் மகுடத்தில் ஒளிரும் ஒப்புயர்வில்லா உன்னத மாமணிகள் என்றும், இவற்றுக்கு அவர் கொடுத்த பெருவிலை தனது உடல் நலமே என்றும், அவர் ஓய்வையும் உறக்கத்தையும் ஒரு பொருட்டாக கருதவில்லை என்றும், எகுவான உடலை வருத்தி இலகுவான உளநிலை இறுக்கி பொன்னான வாழ்வை சிதைத்து பூரிதமான ஆயுளை குறைத்து காலத்தோடு தன்னை கரைத்து காலத்தால் அழியாத பேராற்றலனார் என்றும், அவரது இவ்விரு படைப்புகளும் வேத காலத்திலிருந்து இன்று வரை மண்ணில் மானுடத்தை இழிவு செய்யும் மனநூலுக்கு எதிரானவை, அதே வேளையில் புரட்சிகரமான புது வழி படைக்கும் மாற்றானவை என்றும், மனுநூல் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வையும் அவற்றின் அடிப்படையிலான பாகுபாடுகளையும் இங்கே நெடுங்காலமாக நிலைக்க செய்த நூல் என்றும், ஆகவே மனுநூல் பரப்பிய மானுட இழிவை மண்ணோடு மண்ணாய் மறித்திட வைக்க மாமனிதர் அம்பேத்கர் கண்ட மாற்று கருத்தியல் போர்க்கருவிகளே இவ்விரு நூல்களும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார். இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பின்மை, சனநாயகம், கூட்டாட்சி, பன்மைத்துவம், நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் ஆகிய கோட்பாடுகளை அடிப்படை கூறுகளாக கொண்ட அரசமைப்பு சட்டம் மனு சட்டத்திற்கு நேர்பகை சட்டமே என்றும், அதேபோல் தனி மனித ஒழுங்கு, சமூக ஒழுங்கு ஆகியவை உலகின் அமைதிக்கான பொது ஒழுங்கு என போதிக்கும் ஆதி பௌத்தமே மனு ஒழுங்கு என்னும் மானுட கேட்டிற்கு தீர்வு என்பதை உணர்த்தும் தூய அறநூலான புத்தமும் அவரது தம்மமும் மனு தர்மத்துக்கு நேரெதிரான தம்மமே என்றும், இதன் மூலம் புரட்சியாளர் அம்பேத்கர் வழங்கும் நவயான பௌத்தம் இன்று உலக நாடுகளில் நடைமுறையில் இருக்கும் திரிபு நிலையுற்ற பௌத்தமில்லை என்றும், அதாவது கௌதம புத்தரின் ஆதி பௌத்தமும் இன்றைய உலகம் பின்பற்றும் கலவை பௌத்தமும் ஒன்றல்ல என்பதை எடுத்துரைக்கும் மாற்று பார்வை கொண்ட மானுட வாழ்வியலின் மரநூல்தான் புத்தரும் அவரது தம்மமும் என்றும், இது மனு நூலுக்கு எதிரான பகை நூல், மனுவியம் சிதைக்கும் மானுடம் என்றும், அரசமைப்பு சட்டம் மற்றும் புத்தமும் அவரது தமமும் என்கிற நூல் ஆகிய இவை இரண்டும் பேரறிவாளர் அம்பேத்கர் என்னும் பேராற்றலின் பெருங்கொடைகள் என்றும், இவை தீயவை எரிக்கும் தூயவை, சனநாயக அறத்தை காக்கும் பேரரண் பெரு அகழி என்றும், இவை இரண்டையும் குறிவைத்துள்ள சனாதனத்தை அடையாளம் கண்டு அதனை முறியடித்திட அவரது நினைவு நாளில் உறுதி ஏற்போம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். ஊதி அணைப்பதற்கு அவர் திருவிளக்கு திரியில் எரியும் தீ அல்ல, பிரபஞ்சமெங்கும் நிறைந்தும் மறைந்தும் இயங்கும் ஊழி தீ, அறிவுலகை பற்றி பரவும் திருஞான தீ, பேராற்றலை பேரரு கொண்ட பெருஞால தீ. தீ மறையும் அழிவதல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் மறைந்தார், அழியவில்லை. இந்த பேருண்மையை உணர்வோம், நெஞ்சில் பேரறிவாளரை ஏந்துவோம், பெருமை பொங்க பீடு நடை போடுவோம், அவரின் ஞான பேராயுதங்களை ஏந்துவோம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார்.